அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக இவ்வுலகத்திலே ஒரு நபர் உயிருடன் இருக்கின்றார், அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நபரை நாம் உயிருள்ளவர் என்பதாக கூறுவோம். அதுவே ஒரு நபர் மரணித்து விட்டார், அவரினுடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டது, இவரை பார்த்து நாம் மரணித்து விட்டார், இறந்து விட்டார் என்பதாக நாம் கூறுவோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே ஒரு நபரை பற்றி இவ்வாறாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஒரு நபர் உயிருடன் தான் இருக்கின்றார், அவருடைய உடலிலே உயிரும் கூட இருக்கின்றது, ஆனால் அவர் மரணித்தவரை போன்றவர் ஆவார் என்பதாக குறிப்பிட்டு காட்டியுள்ளார்கள். ஹசரத் அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, எந்த ஒரு நபர் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றாரோ, எந்த ஒரு நபர் அல்லாஹ்வை திக்ர் செய்யாமல் அவனை விட்டு தூரமாக இருக்கின்றாரோ, அந்த நபருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறி காட்டுகின்றார்கள். மஸலுல் ஹய்யி வல் மையித்தி, எந்த ஒரு நபர் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றாரோ அவர் உயிருள்ள நபரை போன்று, எந்த ஒரு நபர் அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருக்கின்றாரோ அந்த நபருக்கு உதாரணம் அவர் ஒரு மரணித்தவரை போன்று, அவர் மரணித்து விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிட்டு காட்டியுள்ளார்கள். பொதுவாக இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களுக்கென்றும் பல ஆசைகளும் பல லட்சியங்களும் பல குறிக்கோள்களும் பல நோக்கங்களும் இருக்கும். இதை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய இடம் இந்த உலகம்தான். அதன் காரணமாக இந்த உலகத்திலே பிறந்த எல்லா நபர்களும் எல்லா மனிதர்களும் இந்த உலகத்திலே இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதாகத்தான் ஆசைப்படுவார்கள். எந்த ஒரு நபரும் நான் மரணிக்க வேண்டும், எனக்கு மரணம் வர வேண்டும் என்பதாக மரணத்தை ஆசை கொள்ளவோ அந்த மரணத்தை பிரியப்படவோ மாட்டார்கள். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், all living things must taste death. இந்த உலகத்திலே பிறந்த எல்லா உயிரினங்களும் எல்லா ஆத்மாவும் ஒரு நாள் நிச்சயம் மரணத்தை சுவைத்தே தீரும். அது மனிதர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அந்த உயிரினங்களுக்கு என்று உயிர் இருந்தால் அது நிச்சயம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தே ஆகும். அதனுடைய உயிர் கைப்பற்றப்பட்டே தீரும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த திருவசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதன் காரணமாகத்தான் எந்த ஒரு நபரும் இந்த உலகத்திலே மரணத்தை ஆசைப்படவும் மாட்டார்கள், அதனை பிரியப்படவும் மாட்டார்கள், இந்த மரணத்தை வெறுத்து விடுவார்கள். நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்திலே வாழும் காலத்தில் அல்லாஹ்வினுடைய நினைவிலே அவனை திக்ரு செய்த வண்ணம் இருக்க வேண்டும். நாம் அவனை அவனுடைய நினைவை விட்டு தூரமாக அவனுடைய நினைவு இல்லாமல் இருந்தால் நம்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இந்த உலகத்திலே உயிரோடு இருந்தும் உயிரற்றவரை போன்றவராவார். அவர் இந்த உலகத்திலே உயிரோடு வாழ்ந்தும் அவர் வாழும் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். நாம் அனைவரும் அவனை திக்ர் செய்ய வேண்டும். நாம் அவனை திக்ர் செய்வதிலே, அவனை நினைப்பதிலே தான் மன நிம்மதி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த பாக்கியத்தை, நாம் திக்ர் செய்யக்கூடிய பாக்கியத்தை, அவனை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அதன் மூலம் நமக்கு மன நிம்மதியையும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.